மனிதனுடைய பிறக்கிறோம், பிறந்தோம், வாழ்ந்து நல்லது கெட்டது எல்லாமே தீர்ந்து முடிஞ்சு ஒரு காலம் இந்த மனிதனுக்கு முடிவு இருக்கிறது போல் அந்த உலகத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. அந்த முடிவின் நேரத்தில் எல்லாமே அழிந்து போயிட்டால் அப்புறம் இந்த மனித வர்க்கம் என்ன ஆகும்? திரும்ப உயிர்த்து ஆகணும். அந்த உயிர்ப்புக்கு என்ன காரணம்? யார் வருவா? எப்படி வருவா?
சரி.
நல்ல ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறாங்க. இஸ்லாத்தை படித்து இருக்கிறார்கள். அதனால தான் முஸ்லிம்கள் பயன்படுத்துகின்ற, அதுவும் குறிப்பாக மறுமை சம்பந்தப்பட்ட வார்த்தைகளோடு அற்புதமான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன் உலகத்தில் வாழுகிறான், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மரணத்தை அடைந்தே தீரும். அதே போன்று உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு உயிரினமும் அது ஒரு நாளைக்கு அழிவை சந்தித்தே தீரும். அதே போன்று இந்த உலகமும் ஒரு நாள் கண்டிப்பாக அழிந்தே தீரும். அப்ப மனிதன், இந்த உலகம் அனைத்தும் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் இந்த மனிதனுடைய நிலை என்ன? அவன் எப்படி மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகிறான்? அவனை உயிர்ப்பித்து திரும்ப கொண்டு வருவது யார்? அதற்கு பின்னால் உங்களுடைய மார்க்கத்துல நியாய தீர்ப்பு நாள் யௌமல் கியாமா என்று நீங்க சொல்றீங்களே, அதுல பல்வேறு நிகழ்வுகள் இறைவன் உங்களிடத்தில் விசாரிப்பான் என்பது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் சொல்கிறீர்களே, இதற்குண்டான விளக்கத்தை தரும்படி ஐயா அவங்க கேள்வியாக முன் வச்சிருக்கிறாங்க. முதல் விஷயம், ஐயா அவங்க சொன்ன மாதிரி இந்த உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் ஒரு நாள் அழிந்தே தீரும், அதிலே மாற்று கருத்து கிடையாது. எங்களுடைய திருமறை குர்ஆனும் அதை தெளிவுபடுத்துகிறது. சூரத்து ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அத்தியாயத்திலே இறைவன் சொல்லுவான், குல்லு மன் அலைஹா ஃபான். இது அரபி வார்த்தை, அந்த வசனத்தினுடைய அரபி சொல். என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிந்தே போகும். மனிதனாக இருந்தாலும், உயிரினங்களாக இருந்தாலும், இன்ன பிற பொருட்களாக இருந்தாலும், ஏன் இந்த வானம், பூமி, கோள்கள் எல்லாமே ஒரு நேரத்தில் அழிந்துதான் தீரும். இது இறைவன் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு செய்தியாக இருந்தாலும், இன்றைக்கு இருக்கக்கூடிய லாஜிக் அடிப்படையிலையும் நவீன அறிவியல் அடிப்படையிலையும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எல்லை உண்டு. எல்லை இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்துல இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு எல்லை. அந்த எல்லை என்பது கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கலாம், அது வேற விஷயம். ஒரு ஆளுக்கு 70 வயசு அவருடைய வாழ்நாள் இருக்கலாம், இன்னொரு ஆளுக்கு 80 வயசா இருக்கலாம், இன்னொரு ஆளுக்கு 90 வயசா இருக்கலாம், ஒரு ஆளுக்கு 150 வயசு கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த 150 வருடங்களுக்கு பின்னால் மரணித்து தான் ஆகணும், அவர் அழிந்துதான் போகணும். அதே மாதிரி இந்த உலகத்துல எந்த பொருளா இருந்தாலும் அது ஒரு நாள்ல அழியலாம், 2 நாள்ல அழியலாம், 2 வருஷத்துல அழியலாம். அழியாத ஒரு பொருள் உண்டு, எல்லையே இல்லாத ஒரு பொருள் உண்டு அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு நவீன உலகமும் அதை சொல்லி கொண்டுதான் இருக்கிறது. அதனாலதான் நம்ம வாங்கக்கூடிய பொருளையே எக்ஸ்பிரி டேட்டை தருவாங்க. இது இவ்வளவு நாள் தான் பயன்படுத்தணும், அதுக்கு பின்னால சோலி முடிஞ்சு போச்சு, அது கெட்டு போச்சு. எல்லாத்துக்கும் எக்ஸ்பிரி டேட் உண்டு. அது லாஜிக் அடிப்படையிலும் சரி, எல்லா அடிப்படையிலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் எக்ஸ்பிரி உண்டு, ஒவ்வொரு பொருளுக்கும் எக்ஸ்பிரி உண்டு, எல்லாம் அழிஞ்சு போயிடும். இப்ப இது எல்லாம் சரிதான், அழிக்கப்பட்டு விட்டது என்றால் அழிக்கிறவன் யாரு? அழிக்கிறவன் யாருன்னா நம்ம எல்லாத்தையும் படைத்த ஒருத்தன் தான் அழிக்கணும். ஏன்னா உலகத்தில் உள்ள ஒரு தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டா அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. அது என்னன்னு கேட்டா, ஒன்று நடக்கிறது என்றால் அந்த செயலை நடக்க வைக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கணும். அது அழிவாக இருக்கலாம், உருவாக்குவதாக இருக்கலாம். இப்ப எனக்கு மரணம் வருகிறது, மரணம் வருகிறது என்றால் என்னை மரணிக்க செய்யக்கூடிய ஒருத்தன் கண்டிப்பா இருக்கணும். அப்படின்னா தான் எனக்கு மரணம் வரும். அல்லது நான் சாவுறேன் என்றால் எனக்கு மரணத்தை தருகின்ற ஒருத்தன் இருக்கணும். வாழ்கிறேன் என்றாலும் எனக்கு வாழ்வே தருகின்ற ஒருத்தன் இருக்கணும். உலகத்துல எந்த செயல் நடந்தாலும் அதை செய்தவன்னு ஒருத்தன் இருக்கணும். அப்படி இல்லாம உலகத்துல எந்த செயலும் நடக்காது. அப்ப இந்த உலகம் அழிகிறது, வானம் அழிகிறது, பூமி அழிகிறது, காற்று மண்டலங்கள் எல்லாம் அழிகிறது என்றால் அழிக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வேணும்ல. இயற்கையில எதுவும் நடக்காது. ஆனா சாதாரணமா நம்ம சொல்லிடுவோம் எல்லாம் இயற்கை இயற்கை அப்படிம்போம். இயற்கைங்கிறது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று, எதுவுமே இயற்கை கிடையாது. எல்லாமே செய்தவன் ஒருத்தன் இருக்கணும். எதை செய்ததா இருந்தாலும் சரி, மழை வருகிறதா மழை தந்தவன் ஒருத்தன் இருக்கணும். மழை வராமல் இருக்கிறதா மழையை நிப்பாட்டியவன் ஒருத்தன் இருக்கணும். எல்லாத்துக்குமே அதை செய்தவன் இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில இந்த வானம், பூமி, மனிதன், கோளுகள் அல்லது உயிரினங்கள், மரம், செடி, கொடி எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னா ஒருத்தன் இருக்கணும். எங்க இஸ்லாம் என்ன சொல்கிறது? அந்த ஒருத்தன் தாப்பா கடவுள். அந்த கடவுள் அழிய மாட்டான். நீ அழிவ. உன்னால் படைக்கப்பட்ட அனைத்தும் அழியும். இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாம் அழியும். ஆனால் கடவுள் என்பவன் அழிய மாட்டான். அழிந்தா அவன் கடவுள் கிடையாது. நானும் அழிகிறேன், கடவுளும் அழிகிறான் என்றால் நானும் கடவுளும் ஒண்ணு இல்லை. அப்ப நானும் கடவுளா இருக்கணும், கடவுளும் கடவுளா இருக்கணும் அப்படின்னு ஆகும். அப்படி இல்லை என்றால் கடவுளே இல்லை. அழியக்கூடியவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அழிவும் அவனுக்கு இருக்கக்கூடாது. அப்ப இந்த அடிப்படையில கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து எல்லாத்தையும் அழிப்பான். அவன் இருக்கிறான் என்றால் அழிக்கிறதுக்கு ஆற்றல் படைத்தவன், அதை உருவாக்கவும் முடியுமா இல்லையா? ஒருத்தன் வந்து ஒன்னு அழிக்கிறான் என்றால் அதை உருவாக்கவும் முடியும். ஒரு பில்டிங் நீங்க கட்டுதீங்க, கெட்டுறதுக்கு உங்களுக்கு முடியும் என்றால் அந்த பில்டிங் அழிக்க முடியாதா? அழிக்க முடியும் என்றால் மீண்டும் கட்ட முடியாதா? ரெண்டும் முடியும். அதே மாதிரி கடவுள் இந்த உலகத்தை எல்லாத்தையும் அழிச்சிருவான். அழிச்சதற்கு பின்னால மனிதனுக்கு அல்லது தேவையானவர்களுக்கு இறைவன் மீண்டும் உயிர் கொடுப்பான். இது எங்களுடைய இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்று. அதாவது சுருக்கமா சொல்ல போனால் அழிக்கிறதும் அதை மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவதும் ஒரு கடவுள். அந்த கடவுள் தான் இவ்வளவும் செய்வான். அதற்கு பின்னாடி ஐயா அவங்க கேட்கிறாங்க, அப்ப யௌமல் கியாமா, விசாரணை நாள், ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அது என்ன அப்படின்னு கேட்டா அது எதற்காக வேண்டி அப்படின்னு ஐயா கேட்கிறாங்க. அது எதுக்கு? இந்த உலகத்துல யாரும் எப்படியும் வாழலாம், எந்த சிந்தனையிலையும் எப்படியும் வாழ்ந்துட்டு போயிடலாம். வலியவன் எளியவனை கடுமையாக தாக்கலாம், அல்லது ஒரு எளியவன் வலியவனை கடுமையாக தாக்கலாம். இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய நன்மை தீமை நடக்கிறத இதுக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சிருச்சா? கண்டிப்பாக கிடைக்காது. சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும், பல விஷயங்களுக்கு தீர்வே கிடைக்காது. உதாரணத்திற்கு நீங்க ஒரு ஆள்கிட்ட பேசிட்டே இருக்கிறீங்க, அவர் கடுமையாக உங்களை திட்டிட்டாரு, கடுமையான வார்த்தையில உங்களை பேசிட்டாரு, மனசு அப்படியே வலி. என்ன நம்ம நண்பன் இப்படி பேசிட்டான், அவர் ஏன் இப்படி பேசிட்டாரு, இதுக்கு எந்த கோர்ட்ல போய் தீர்வு வாங்குவிய, கோர்ட்ல போய் இதுக்கு தீர்வு கிடைச்சிருமா, பேசிட்டாரு, ஆனா எனக்கு மனசு வலிக்குது, சங்கடமா இருக்கிறது, யார்கிட்ட போய் சொன்னாலும் தீர்வு கிடைக்காது. என்ன சொல்லுவாங்க, விட்டுட்டு போடா, உன் நண்பன் தானே பேசுனா, உன் மனைவி தானே பேசுனாங்க, உன் பிள்ளை தானே பேசுனாங்க அப்படின்னு சமாதானம் தான் சொல்லுவாங்க. சில பேர் அதுலயும் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி சில பேரை கூட கிளப்பி விட்டு போயிருவாங்க, அது வேற மேட்ரு. சமாதானப்படுத்தக்கூடியவங்களும் என்ன செய்வாங்கன்னா, உன் அண்ணன் பேசுனா தம்பி பேசுனா ஒண்ணும் இல்லை விட்டுட்டு போப்பா, இருந்தாலும் என் மனசு அந்த ரணம் ஆறாது, அப்படியே புகைஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்ன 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 என்ன. இப்ப இதுக்கு யாரு தீர்வு சொல்றது? நான் பாதிக்கப்பட்டு விட்டேனே, என்னுடைய பாதிப்புக்கு இந்த உலகத்துல எந்த தீர்வும் இல்லையே, அப்ப இதுக்கு என்ன தேவை? நான் இறந்ததற்கு பின்னால் ஒரு தீர்வு தேவை. நான் ஏதோ ஒரு கஷ்டத்துல அது வந்து விரும்பியோ விரும்பாமலேயோ ஏத்து நடந்துருவேன், ஆனால் எனக்கு தீர்வு இல்லை. ஒண்ணு வேண்டாம், நீங்க ரோட்ல போயிட்டே இருக்கிறீங்க, உங்க செல்போனை பறிச்சுட்டு போயிட்டான், நடக்கத்தானே செய்யுது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அவங்க என்ன செய்வாங்க, எழுதி கொடுத்துட்டு போ அப்படிம்பாங்க. எழுதி கொடுத்தாச்சு, போன் கைக்கு வரல, போனது போனதுதான். இதுக்கு என்ன தீர்வு? என் போன் களவு போயிடுச்சே, கையில வச்சிட்டு இருக்கக்கூடிய போனை ஒருத்தன் பறிச்சுக்கிட்டு ஓடிட்டானே, திருடிட்டு ஓடிட்டானே, தீர்வு கோர்ட்டுக்கு போனாச்சுன்னா உன் போன் தான்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? போலீஸ் ஸ்டேஷன் போயாச்சுன்னா எவன் திருடினா நான் எங்க கண்டுபிடிக்கா? கடைசி வரையும் போன பொருள் போனதுதான். இப்படி எனக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது, இந்த பாதிப்புக்கு எனக்கு என்ன தீர்வு? எனக்கு என்ன தீர்வு? இப்படியே சரி பாதிச்சுட்டு போட்டோம், போனா போட்டோம் அப்படின்னா என் மனசு வந்து அந்த வேதனை திரும்ப திரும்ப வேதனையா தான் இருக்கும். என் போனை களவாண்டு போயிட்டானே, என் போனை திருட்டு போயிட்டானே, என் போனை இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, கடைசி வரைக்கும் என்னுடைய உள்ளத்தில் அந்த ரணம் மாறவே மாறாது. இன்னும் சொல்ல போனா சில பேர் இந்த கவலையிலேயே இறந்தும் போயிடுறாங்க, சில பேர் அந்த வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு பைத்தியமாகி போயிடுறாங்க. அப்ப இதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான தீர்வு என்னன்னா, ஒரு போன் தாண்டா போச்சு, உன் அண்ணன் தானே உன்னை திட்டான், உன் தம்பியை ஒருத்தன் கொலை பண்ணிட்டானா, இந்த உலகத்துல உனக்கு தீர்வு இல்லையா, வா நாளை மறுமையில எவன் உன் போனை பறிச்சுட்டு போனானோ அவனும் வந்து நிப்பான், நீனும் வந்து நிப்ப. அந்த நேரத்தில் நியாயமான ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புகள் உங்களுக்கு அளிக்கப்படும். அதனாலதான் எங்களுடைய இஸ்லாம் வந்து அது நியாய தீர்ப்பு நாள், யௌமல் கியாமா, நியாய தீர்ப்பு நாள். அதாவது அனைவர்களுக்கும் நியாயம் வழங்கப்படும். அங்க இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் அப்படிலாம் பார்க்கப்படாது. யாரு பாதிக்கப்பட்டாலும் ஒவ்வொருவருக்கும் அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாரோ அந்த பாதிப்புக்கு முறையான தீர்ப்புகள் அளிக்கப்படும். ஒரு முஸ்லீமே ஒரு இந்துவை அடிச்சிட்டார், நாளை மறுமையில வந்து, அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் டேல வந்து அந்த இந்து என்ற சகோதரர் கடவுள்கிட்ட முறையிடுகிறார், இந்த இஸ்மாயில் என்ற பாய் என்ன அடிச்சிட்டாரு, அல்லது வாங்கின கடனை திரும்ப தராம போயிட்டாரு, ஏதாவது ஒண்ணு. இப்ப ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரும் தெரியுமா? இவர் முஸ்லீமே, எனவே இவருக்கு சாதகமாக இறைவன் தீர்ப்பு அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் அந்த இடத்தில் தீர்ப்பு எப்படி அளிப்பான்னா, இந்த முஸ்லீம் தப்பு பண்ணி விட்டார், இந்த இந்து சரியாக நடந்தார். ஏன் அவருடைய சொத்தை இவன் களவாண்டுட்டு போனா, அவரை இவன் தேவையில்லாம அடிச்சான், அநியாயம் பண்ணிட்டான் என்றுதான் இஸ்லாம் சொல்லும். அதனாலதான் இது போன்ற ஒரு தீர்வு வேணுமா இல்லையா? இப்ப நாங்க என்ன செய்வோம், என் செல்போன் பறிக்கப்பட்டுடுச்சா சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதுக்கும் போவோம். இல்ல உலகத்துல எங்களுக்கு தீர்வு இல்லையா, நாங்க என்ன நினைப்போம், இறைவன் பார்த்துக்கிடுவான், மறுமை நாள்னு ஒண்ணு இருக்கிறது, அந்த நாள்ல அனைவர்களுக்கும் தீர்வு உண்டு அப்படிங்கும் போது எங்களுடைய மனசுல ஒரு ராகத்து, ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு நிம்மதி கிடைச்சிடுச்சுன்னா அடுத்த வேலையை பார்த்து போய்கிட்டே இருப்போம். என்ன சங்கடம் வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை எங்களுடைய மனதில் ஏற்படுத்தாது. இதற்காக வேண்டித்தான் அந்த ஜட்ஜ்மெண்டை இறைவன் வைத்திருக்கிறான். நாங்களும் அதை நம்புறோம். ஜட்ஜ்மெண்ட் டே அந்த நேரத்தில் நீ வா, யாரா இருந்தாலும் அங்க வந்து ஒருவரும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட மாட்டார், அநியாயம் செய்யப்பட மாட்டார். இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் தப்பு செய்யப்பட்டார்களோ அவர்கள் அத்தனைவர்களுக்கும் அங்க தீர்வு உண்டு என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. இதுக்காக வேண்டித்தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் டேயை இறைவன் வச்சிருக்கிறான், தீர்ப்பு நாள் என்பதை இறைவன் வைத்திருக்கிறான் என்பதை ஐயா அவருடைய கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.